Sandhya Raagam serial மாயாவுடைய real name antara swarnakar. இவங்க பிறந்த தேதி 5 பிப்ரவரி 1995. அன்டாராவுடைய தற்போதைய வயது 30. இதுதான் அன்டாராவுடைய சைல்டுஹுட் ஃபோட்டோ. இவங்க படித்த படிப்பு master of environmental science. Antara பிறந்த ஊர் கொல்கத்தா. இவர் தான் அன்டாராவுடைய அப்பா அருண் swarnakar. இவங்க தான் அன்டாராவுடைய அம்மா கபிதா swarnakar. இவர் தான் அன்டாராவுடைய தம்பி குணால் swarnakar. antara முதன் முதலில் அறிமுகமான தமிழ் சீரியல் சந்தியாராகம். antara சீரியலில் நடிப்பதற்கு ஒரு நாள் வாங்கும் சம்பளம் 15,000 ரூபாய். அன்டாராவுக்கு பிடித்த தமிழ் நடிகர் விஜய் சேதுபதி. இவங்களுக்கு பிடித்த தமிழ் நடிகை சமந்தா. அன்டாராவுக்கு பிடித்த தமிழ் சீரியல் நடிகர் சுர்ஜித் குமார். இவங்களுக்கு பிடித்த சீரியல் நடிகை சந்தியா. அன்டாராவுக்கு பிடித்த கடவுள் சிவன் மற்றும் துர்கா காளி. இவங்களுக்கு பிடித்த உணவு கொல்கத்தா ஸ்பெஷல் தாரியாபாடி பிரியாணி. அன்டாராவுக்கு பிடித்த சுற்றுலா இடம் காஷ்மீர். antara சீரியல் நடிகை மட்டுமல்ல, ஒரு நல்ல பரதநாட்டிய கலைஞரும் கூட. antara சந்தியாராகம் சீரியலுக்காக மோஸ்ட் ப்ராமிசிங் ஆக்ட்ரஸ்க்கான அவார்டை ஜீ தமிழ் குடும்ப விருதுகளில் வாங்கியிருக்காங்க. இதுதான் அன்டாராவுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தமிழ் சீரியல் மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.